ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கிட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பட்டை, லவங்கம், சோம்பு அரைச்சி வச்சதை எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி, பூண்டு, புதினா தழை அரைச்சதை ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் வரமிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் தேவையான அளவு போட்டுக்கிட்டு வணக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக நல்லா வணங்கிடும். அப்புறம் பிரியாணி மசாலா, மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்ச காளானை இதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு காரம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடான சுவையான காளான் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.